போத்தீஸின் சாமுத்ரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Kalyanamalai Sun டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் சோனா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா நாகராஜன், நீங்கள் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள், சோனாவை பற்றி விவரங்கள் எல்லாமே சொல்லுங்கள்.
என்னோடய பொண்ணு பேர் சோனா.
சரி சரி சரி
எனக்கு ரெண்டு பொண்ணுங்க. இது பெரிய பொண்ணு. இந்த பொண்ணு சென்னையில் சாஃப்ட்வேர் டெவலப்பராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க.
சரி,
நாங்கள் வந்து முதலியாரில் இசைவேளாளர் பிரிவை சேர்ந்தவங்க.
ஓகே ஓகே,
எங்களுக்கு வந்து முதலியாரில் எந்த உட்பிரிவு இருந்தாலும் சம்மதம்.
சரி
வரன் வந்து எங்களுக்கு ஐடி ஃபீல்டில் இருக்க பையனாக எதிர்பார்க்குறோம் சார்.
சரி சரி
சென்னை ஆர் பெங்களூர் எங்கே இருந்தாலும் எங்களுக்கு ஓகே சார்.
சரி, ஓகே. சோனாவுக்கு இந்த பெண் நினைக்கிற மாதிரி ஒரு கணவன், உங்களுக்கு சிறந்த மாப்பிள்ளை kalyanamalai சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக கூடிய விரைவிலே வந்து அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
ரொம்ப நன்றி சார்.
என் சோனா, வயது இருபத்தி ஐந்து, பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்தவர், சாஃப்ட்வேர் டெவலப்பராக சென்னையில் பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்து நல்ல பணியிலுள்ளவரனை எதிர்பார்க்கிறார். சோனா பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் one double zero seven five nine six. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Experience the essence of regal splendor. Maharani Collection from N A C Jewelers.
Kalyanamalai நிகழ்ச்சியில் Dr Sanjeevi இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஒம்பது. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் nine two seven five double four. M B B S பண்ணியிருக்கிறாரு. வெஸ்ட் பெங்காலில் எம்டி ரேடியாலஜி பண்ணிகிட்ருக்கிறாரு. மெடிசன் படித்த பெண்ணு தனக்கு மனைவியாக வரணும்னு எதிர்பார்க்கிறாரு. டாக்டர் சஞ்சீவி எதிர்பார்க்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக வந்து அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். kalyanamalai நிகழ்ச்சியில் Dr Mahalakshmi இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி மூணு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் one double zero three eight double one. M B B S பண்ணியிருக்கிறாங்க, DNB பண்ணிகிட்ருக்கிறாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் மெடிக்கல் சர்வீசஸில் அசிஸ்டன்ட் சர்ஜனாக சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. மெடிசன் இல்லைன்னா ப்ரொஃபஷ்னல் டிகிரி முடித்த நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. டாக்டர் மகாலட்சுமி விரும்புகிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக வந்து அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
Kalyanamalaiயின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது இருபத்தி ஐந்து, அசைவம் பிரிவை சேர்ந்தவர், எம்டெக் முடித்தவர், வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர், இருபத்தி ஆறு வயது முதல் முப்பது வயதுக்குள் நன்கு படித்து நல்ல பணி அல்லது சொந்த தொழில் செய்து கொண்டிருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். குறிப்பாக சென்னையில் எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு nine three four five nine one nine five one four.
ஊர்கள் தோறும் நடைபெறும் kalyanamalai திருவிழா நம்ம ஊர்ல kalyanamalai.
ஜனவரி இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு தேதிகளில், அதாவது சனி மற்றும் ஞாயிறு தேதிகளில் சென்னை சேட்பட் ஸ்ரீ குச்சலாம்பாள் திருமண மண்டபத்தில் காலை ஒன்பது மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero. Kalyanamalai ஏற்பாட்டில் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி இன்று திருவள்ளூர் சாந்தி திருமண மண்டபத்திலும் பொள்ளாச்சி மீனாட்சி அம்மன் மஹாலிலும் காலை பத்து மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை நடைபெற உள்ளது. வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.